Hello medicos, welcome to NEET CRACKERZ Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, என்டிஎஸோட ஃபேவரட் டாபிக் கெமிஸ்ட்ரிக்கு. அதாவது என்ன சொல்லுவாருன்னா, என்டிஏ வந்து 2019லேருந்து 24 வரைக்கும் அவங்க தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணாங்க. ஸோ அவங்க எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வருது, அதுதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கிளாஸ் 11 நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம ஃபிசிக்ஸ்க்கு கிளாஸ் 11 சாப்டர் வைஸ் என்ன டாபிக் இம்பார்ட்டன்ட் கேட்டு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதில் கெமிஸ்ட்ரி கிளாஸ் 1 சொல்லுவேன், கிளாஸ் 11 சொல்லுவேன். மறுநாள் கிளாஸ் 12 ஆஃப் ஃபிசிக்ஸ்க்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கான்டென்ட் உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். ஓகே, கிளாஸ் 11 chemistry first வந்து பார்த்தீங்கன்னா சம் பேசிக் கான்செப்ட்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரியில் என்னென்ன டாபிக் பார்த்தீங்கன்னா மொலாலிட்டி ஃபார்முலா, அது கான்செப்ட், ஓகேங்களா? ஸ்டோக்கியோமெட்ரிக் கால்குலேஷன் அப்படின்னா என்னென்னா, பேர் ரொம்ப பெருசாக இருக்குன்னு கஷ்டம் இல்லை. அந்த சிம்பிள் மோலார் மாஸ், டென்சிட்டி அதை யூஸ் பண்ணிக்காம சின்ன சின்ன ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற கொஸ்டின்ஸ், அதை வந்து ஓவராலாக அந்த ஸ்டோக்கியோமெட்ரிக் கால்குலேஷனில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ், ஒரு டெசிமல் வச்சுட்டு எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது அந்த கேட்பாங்களா, ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபிசிக்ஸ்லையும் படிப்பீங்க, கெமிஸ்ட்ரிலையும் படிப்பீங்க. ஸோ ரொம்ப ஈஸியான டாபிக், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் படிச்சிடலாம் அந்த டாபிக் தான். அப்புறம் எம்பிரிக்கல் ஃபார்முலா, அது ப்ராக்கெட்டில் போட்டிருப்பேன். ப்ராக்கெட்டில் அந்த 5 2ன்னு போட்டிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா how many times அது ரிப்பீட் ஆயிருக்கு. ஒரு வருஷத்தில் 2 தடவை ரிப்பீட் ஆனாலும் 2ன்னு போட்டிருப்பேன். இல்லைனா வருஷம் வருஷம் கேட்டிருக்காங்க, ஒரு தொடர்ந்து ஒரு 3 வருஷம் கேட்டிருக்காங்கன்னா அதை நான் அப்படியே 3ன்னு போட்டிருப்பேன். So how many times repeated ஆயிருக்கு அந்த ப்ராக்கெட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வரது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் 11 and 12 ஒன்றா தான் நான் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா பிடிஎஃப் தரேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்லேயே வரும். நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டி ப்ராக்லி தியரி, அதுலேருந்து தியரி பேஸ்டு கொஸ்டின்ஸும் ஃபிசிக்கல் சம்ஸ் போகிற மாதிரி கொஸ்டின்ஸ் வருது. நெக்ஸ்ட் ஹைட்ரஜன் ஸ்பெக்ட்ரம் ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஹெச் ஸ்பெக்ட்ரம் வந்து 2 பேரும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எனர்ஜி ஆஃப் சப்ஷெல்ஸ், அந்த ஆர்டர் ரொம்ப ஈஸிங்க. அப்புறம் atomic number and mass number, ஒரு எலமெண்ட் கொடுத்துட்டு அதோட அட்டாமிக் நம்பர் மாஸை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, ஈஸியான கான்செப்ட். அப்புறம் நோட்ஸ், ஃப்ரீக்வன்சி அண்ட் வேவ் லென்த்துக்கு ரிலேஷன், ஆர்பிட்டல்ஸ், அப்புறம் Bohr orbit, quantum number, photo electric effect, Dalton theory, theory based questions நிறைய வரலாம். Sub atomic particles, wave function. நான் இவ்வளோ டாபிக் சொல்லியிருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் உட்காந்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக படித்து சால்வே நீங்கள் பண்ணிடலாம், அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ். இந்த டாப்பிக்கில் இந்த சாப்டர்லேருந்து என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் ஆக்சைட்ஸ், அசிடிக்கா பேசிக்கா அந்த மாதிரி. பீரியாடிக் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. Just along the table the up to down என்னென்ன கேரக்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. மெயினாக எக்ஸப்ஷன்ஸ் இருக்கிற கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ எக்ஸப்ஷன்ஸை ஃபஸ்ட்டு எக்ஸப்ஷன்ஸை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஜென்ரல் ட்ரெண்டை நீங்கள் தெரியணும். ஜென்ரல் ட்ரெண்டு தெரிஞ்சாதான் எது எது எக்ஸப்ஷன் சொல்லிட்டு புரியும், ஓகேங்களா? ஜென்ரல் ட்ரெண்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னென்ன எக்ஸப்ஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் ஐயூபேக் நேம்ஸ், ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸுக்கு மேலே எப்படி நேமிங் பண்ணணும்னு சொல்லிட்டு என்சிஆர்டியில் இருக்கும். அப்படியே மேட்ச் டைப்பில் கேட்டுறாங்க. NEET 2020 நினைக்கிறேன், 2020ல் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்திருக்கு, மேட்ச் the following மாதிரி. நேச்சர் ஆஃப் எலமெண்ட்ஸ் அதே தான் திரும்ப அசிடிக்கா பேசிக்கா அந்த மாதிரி என்ன ரியாக்டிவிட்டி அந்த மாதிரி. ஐசோ எலக்ட்ரானிக் ஸ்பீஷிஸ், ஐசோ எலக்ட்ரானிக்னா ஒரே மாதிரி எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் இருக்கிற எலமெண்ட்ஸ். அப்புறம் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஒரு எலமெண்ட் கொடுத்துட்டு இதோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் நோபல் கேஸ் கான்ஃபிகரேஷன், இது ரொம்ப ஈஸி தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியஸ்ட் டாபிக்ஸ் தாங்க. நீங்கள் இப்போ தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன், லாஸ்ட் 2 மந்த்லாம் படிக்கவே போனாலும் ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் படிச்சிருங்க, ஓகேங்களா? ஏன்னா ஏன் படிக்க சொல்கிறேன்னா, இப்போ பாருங்க how many times repeat ஆயிருக்கு இந்த மாதிரி டாபிக்லேருந்து. ஸோ இந்த மாதிரி டாபிக் படிக்கும்போது உங்களுக்கு அந்த ஷூரிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாகும். கன்ஃபார்ம் இந்த டாபிக்ஸ் வந்து கொஸ்டின் வருன்ற அந்த பாசிபிலிட்டி அதிகமாகுது. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு அப்புறம் டைம் தான் ரிமைனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கெமிக்கல் பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டைப்போல் மொமெண்ட், அப்புறம் மாலிகுலர் ஆர்பிட்டல் தியரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 6 டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்புறம் விபிடி ஹைபிரிடைசேஷன் டாபிக்கு, விஎஸ்இபிஆர் தியரி, இந்த மாதிரி தியரி இருக்கும். கெமிக்கல் பாண்டிங்கில் நிறைய தியரி வச்சு தான் நம்ம அந்த ஸ்ட்ரக்சர் பாண்டிங் எப்படிலாம் நடக்குது சொல்லுவோம். அந்த தியரி எல்லாமே என்ன சொல்கிறாங்க, அந்த தியரி மூலமாக நம்ம என்ன ஃபைன் பண்ண முடியும் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் பாண்ட் எனர்ஜி வேரியேஷன் கர்வ், அப்புறம் நான் போலார் மாலிகூல்ஸ்னா என்ன அதை பற்றி, அப்புறம் bond parameters like bond length, bond angle, அதெல்லாம் என்ன ஆர்டர், எக்ஸப்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. Number of sigma pi bond and lone pair, இதெல்லாம் ரொம்ப ஈஸி. ரெண்டு கொடுத்துட்டு ரெண்டு காம்பவுண்ட் கொடுத்துட்டு இதில் எத்தனை சிக்மா பாண்ட் இருக்குது, எத்தனை பை பாண்ட் இருக்குன்னு கேட்பாங்க. ரொம்ப ஈஸியஸ்ட் கொஷின் ஓகேங்களா? நீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியஸ்ட் கொஷின்ஸும் வருங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், ஈஸியாக மார்க் கெயின் பண்ணலாம். ஸோ நீங்கள் டஃப்னு பார்க்காதீங்க, டஃப்பான சாப்டர்லேயும் பேசிக் கொஷின்ஸ் கேட்பாங்க, சரியா? அப்புறம் octet rule, inter molecular forces, iso electronic species, திரும்பவும் அதே ரிப்பீட் ஆகுது பாருங்க. நிறைய சாப்டர் அந்த மாதிரி கோயின்சைட் ஆகும் டாபிக்ஸ்லாம். நெக்ஸ்ட் தெர்மோடைனமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் டிஃபரன்ஸ் ப்ராசஸ், அப்புறம் ஒர்க் ரிலேட்டட் ப்ராப்ளம், அதாவது ஒர்க் டன், ஓகேங்களா? அப்புறம் ஸ்பான்டானிட்டி, ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இது நடக்குமா, இது ஃபியசபிளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் தெர்மோடைனமிக் டேர்ம்ஸ் அதுவும் கேட்பாங்க. அப்புறம் டெல் ஜினா கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி, அப்புறம் ஹெஸ் லா, அப்புறம் சிபி அண்டு சிவி ரிலேஷன், அந்த ஃபார்முலாஸ் தாங்க இதெல்லாம். டெல் you del S, அப்புறம் ஆஃப் ஐடியல் கேஸ், அதை ஃபைன் பண்ண சொல்கிறது. Internal energy in isothermal process, ஓகேங்களா? ஏன்னா இன்டர்னல் எனர்ஜினா ஓகே தான், நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதில் ஐசோதெர்மல் ப்ராசஸ் இம்பார்ட்டன்ட். அப்புறம் டெல் ஹெச் டெல் யூக்கு இருக்கிற ரிலேஷன், இது எல்லாமே ஃபார்முலாஸ் தான், ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது ஒர்க் டன். அட்லீஸ்ட் நீங்கள் தெர்மோடைனமிக்ஸை நான் கடைசி நேரத்தில் படிக்கிறேன், என்ன டாபிக் படிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு ஒர்க் டன் ஆகுது நீங்கள் பார்த்துட்டு போங்க, சரியா? நான் அதை மட்டும் படிக்க சொல்ல, லாஸ்ட் மினிட்ல பார்க்குறேன் என்ன பார்க்கறது இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒர்க் டன் பார்த்துருங்க எல்லா டைப் ஆஃப் ப்ராசஸ்லையும், ஓகேங்களா? அப்புறம் ஈக்குலிபிரியம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக சொல்கிறேன், ஈக்குலிபிரியம்ல நிறைய தடவை என்சிஆர்டி எக்ஸாம்பிள் கொஷின்ஸ் அப்படியே கேட்டிருக்காங்க. அந்த பிங்க் கலர் பாக்ஸில் இருக்கும்ல ஈக்குலிபிரியம், முக்கியமாக அயானிக் ஈக்குலிபிரியம் ஸ்ட்ரைட்டாக டெசிமல்ஸ் கூட மாறாமல் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. நீங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் எக்ஸாம்பிள்ஸ் கொஷின்ஸ் போடாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு அயானிக் ஈக்குலிபிரியம் அண்ட் கெமிக்கல் ஈக்குலிபிரியமில் எக்ஸாம்பிள் கொஷின்ஸ் சால்வ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்டட் லாரி தியரி, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆசிட் அண்ட் பேசிக் நேச்சரை ரிலேட் பண்ணி சொன்ன தியரிஸ். அப்புறம் பிஹெச், கால்குலேஷன் ஆஃப் பிஹெச் அதெல்லாம். அப்புறம் சொல்யூபிலிட்டி ப்ராடக்ட் ரொம்ப important. Buffers, K Q and del G relation, salt hydrolysis, Ostwald dilution law, அப்புறம் KP and KC relation, del G naught from equilibrium constant, Lewis acid base theory, dissociation constant. ஓகேங்களா? நம்ம சேனலில் கெமிக்கல் ஈக்குலிபிரியம் நடத்தி டீச் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், ஐ கார்டில் இருக்கும். நீங்கள் அதை கூட பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிடாக்ஸ் ரியாக்ஷன் ரொம்பவே ஈஸியான ஒரு சாப்டர். ஒரு ஈக்குவேஷன் இருக்கும், அதை நம்ம ஈக்குவல் ரெண்டு பக்கமும் ஈக்குவல் பண்ணணும், ஆக்சிடேஷன் ஸ்டேட்லாம் பேலன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது ஒரு ரெண்டு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது ஒரே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபைண்ட் the oxidation state. நீங்கள் ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு அந்த ஈக்குவேஷனை இந்த காம்பவுண்டுக்கு என்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்னு ஃபைண்ட் பண்ணணும் நீங்கள் ஈக்குவல் பண்ணிட்டு. ஓகேங்களா? Disproportionation reaction, types of reaction இருக்குங்க. கம்பஷன் ரியாக்ஷன், டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் மாதிரி. அதில் எக்ஸாம்பிள்லாம் கேட்பாங்க. நாலு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இதில் எது டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. Metal displacement redox reaction and balancing the reaction. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான சாப்டர். ஒரு இப்போ எடுத்தால் கூட வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் படித்து சால்வ் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி சாப்டர் தான் இது. அப்புறம் P block, carbon and silicon compounds, CO2 பற்றி கேட்டிருக்காங்க. குரூப் 14 அதில் ட்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் ஹைப்ரிடைசேஷன், டைமண்ட் அண்ட் கிராஃபைட் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துக்கோங்க, தியரியில் கேட்கலாம். அப்புறம் diboron and borax, allotropes, inert pair effect அதெல்லாம் பற்றி கொஷின்ஸ் வந்திருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. Next some basic principles and techniques. ஓகேங்களா? இதுலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா கார்போகேட்டையான் ஸ்டெபிலிட்டி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஜிஓசிலையும் 12th இது வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ ரொம்ப important concept carbocation stability, carbanion stability நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் திரும்ப பாருங்கள், சிக்மா பாண்ட் அந்த பை பாண்டை கண்டுபிடிக்குது. ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு எத்தனை சிக்மா பாண்ட் இருக்குது, எத்தனை பை பாண்ட் இருக்குது, ஒன்றும் இல்லை, சிங்கிள் பாண்ட் எத்தனை இருக்குது, டபுள் பாண்ட் எத்தனை இருக்குன்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரானிக் எஃபெக்ட், அப்புறமா பியூரிஃபிகேஷன் மெத்தட்ஸ், இதுவும் important. Isomerism very very important டாபிக்ங்க. அப்புறம் ஐயூபேக், இந்த ஐயூபேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் யூஸ் ஆகும், 11th வரும், 12th coordination காம்பவுண்ட்ஸ்லையும் வரும். ஓகேங்களா? ஐயூபேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் குவாலிட்டேட்டிவ் அனலைசிஸ், அதுல இருந்து 3 கொஷின்ஸ் வந்துருக்குங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே நான் உங்கள் ஸ்க்ரீனில் வந்திருக்கும். திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துட்டீங்கன்னா பாஸ் பண்ணி எடுங்க. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ஃபிசிக்ஸ்க்கு கிளாஸ் 12க்கான அனலைசிஸ் வரும். அதுக்கு அடுத்த நாள் கெமிஸ்ட்ரியோட கிளாஸ் 12 வந்துடும். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால கிளாஸ் 11 அண்ட் 12ன்னு செப்பரேட்டாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.